வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் தமிழகத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற புதிய திட்டம் நாளை முதல் நடைமுறைக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இளநிலை உதவியாளர் உள்ளிட்ட ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நான்கு பணியிடங்களை நிரப்புவதற்கு குரூப் ஃபோர் தேர்வுக்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது மேலும் இத்தேர்வு ஜூன் ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தூத்துக்குடி மாவட்ட திமுக நிர்வாகிகளுடன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடைபெறும் என் மண் என் மக்கள் நடைபயணத்தில் நிறைவிழாவில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற பிப்ரவரி பதினெட்டாம் தேதி தமிழகம் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ஜாமீன் கோரி செந்தில் பாலாஜி அவர்கள் தாக்கல் செய்த மனு மீதான விசாரணை பிப்ரவரி பதினான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது மேலும் இந்த வழக்கில் அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல் செய்யவும் உத்தரவிடப்பட்டுள்ளது நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இருநூறு நாட்களுக்கு மேல் சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்வது ஏன் என்றும் மக்களுக்கு அரசு என்ன சொல்ல வருகிறது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார் வடசென்னை மக்களின் வசதிக்காக மாதாவரம் பேருந்து நிலையத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கான பேருந்து சேவையை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் இன்று தொடங்கி வைத்துள்ளார் விஜயகாந்த் அவர்களின் இல்லத்திற்கு தனது தாயாருடன் சென்று அவரது உருவப்படத்திற்கு கனிமொழி எம்பி அவர்கள் அஞ்சலி செலுத்தினார் பழனி முருகன் சுவாமி கோவிலில் இந்து அல்லாதவர்களுக்கு அனுமதி இல்லை என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது காந்தியடிகள் அவர்களின் எழுபத்தி ஆறாவது நினைவு நாளை ஒட்டி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் குடியரசுத் தலைவர் ஆகியோர் மரியாதை செலுத்தினர் டெல்லியில் குடியரசு தின விழா கொண்டாட்டத்தில் பங்கேற்ற தமிழ்நாடு அலங்கார ஊர்திக்கு மூன்றாம் இடம் கிடைத்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது காந்தியடிகளின் நினைவு நாளான இன்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்றார் காந்தியடிகளின் எழுபத்தி ஏழாவது நினைவு நாளான இன்று மகாத்மா காந்தி அவர்களின் புகைப்படத்திற்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் மரியாதை செலுத்தினார் இன்னும் ஒரு வாரத்தில் நாடெங்கும் குடியுரிமை திருத்த சட்டம் அமலாக்கப்படும் என்று மத்திய அமைச்சர் சாந்துனு தாகூர் அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னை கோயம்பேட்டில் மிகப்பெரிய பூங்காவை அமைக்க அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் இன்று முதல் கிளாம்பாக்கம் மற்றும் மாதவரத்தில் இருந்து மட்டுமே தென் மாவட்ட பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்துறை அறிவித்துள்ளது தன் குழந்தையை மற்றொரு குழந்தையுடன் ஒப்பிடக்கூடாது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெற்றோர்களுக்கு அறிவுரை வழங்கியுள்ளார் மேலும் மாணவர்களை ரீல்ஸ் பார்க்காதீர்கள் என்றும் தெரிவித்துள்ளார் மோடி அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஜனநாயகமும் இருக்காது தேர்தலும் இருக்காது என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னையில் வருகின்ற ஐந்தாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை தங்க நகை மதிப்பீட்டாளர் பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது அரசுமுறை பயணமாக ஸ்பெயின் நாட்டிற்கு சென்றடைந்த முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களை இந்திய தூதர் வரவேற்றார் நாடாளுமன்ற இடைக்கால பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்குவதையொட்டி இன்று அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு மத்திய அமைச்சர் அழைப்பு விடுத்துள்ளார் உச்சநீதிமன்றத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழாவில் கலந்து கொண்டு பேசிய நரேந்திர மோடி அவர்கள் மூன்று புதிய குற்றவியல் நீதி சட்டங்கள் ஏற்றப்பட்டதன் மூலம் இந்தியாவின் சட்டம் காவல் மற்றும் புலனாய்வு அமைப்புகள் ஒரு புதிய சகாப்தத்தில் நுழைந்திருக்கிறது என்று தெரிவித்துள்ளார் கோயம்பேடு பேருந்து நிலையம் உள்ள இடத்தில் லூலு மால் அமைக்க நிலம் தரப்போவதாக தகவல் பரவி வருவது வதந்தி என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது ஏழுமலையான் சுவாமியை தரிசனம் செய்வதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருப்பதி வந்துள்ளார் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஓரிரு இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆவண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்